திரு செங்கோட்டையன் சார் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சட்ட போராட்டம் நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சார்?
ஏன்னா சேர்ந்த இடம் எப்படி? பன்னீர்செல்வம் கூட காரில் போனால் சட்ட போராட்டம் தான் நடத்தணும். தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்டது தமிழ்நாட்டில். அதனால தான் ஒரு தொண்டன் தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் வர முடிஞ்சதுன்னா அது அதிமுக வந்து தொண்டர்கள் கட்சின்றதுனால தான்.
ம்.
அதுக்கு அண்ணன் எடப்பாடியார் ஒரு சான்று. திமுகவில் முதலமைச்சர் இல்லை, துணை முதலமைச்சர் கூட ஆக முடியாது. கருணாநிதி குடும்பத்தை தவிர வேறு யாருமே வர முடியாது.
சரி.
அதிமுக வந்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துரும்ன்ற நிலைமை இன்னைக்கு மக்கள் எந்த திமுகவினுடைய உளவுத்துறையே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறத தடுக்க முடியாதுன்னு ரிப்போர்ட் தந்திருக்கிற இந்த நேரத்தில் அதிமுக தொண்டர்களுடைய எழுச்சி இன்னைக்கு பன்மடங்கு.
ம்.
இன்னைக்கு எதையும் சந்திக்கின்ற மனநிலையில தொண்டர்கள் களத்தில் நிற்கிறாங்க.
போது இப்போ செங்கோட்டையன் நீக்கம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது கொங்கு பகுதியில் அதிமுகவின் செல்வாக்கு பாதிக்காதா?
யாருடைய அதிமுகவுக்கு தான் செல்வாக்கே தவிர செங்கோட்டையனுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை.
கொங்கு பகுதியில் அவருக்கு தானே சார் ஆதரவு அதிகம்.
கொங்கு பகுதியில் அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே அவர் பின்னால் இன்னைக்கு ஆள் இல்லை.
ம்.
ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது. ஈவிட்டாரு அதிமுக வேட்பாளர் நிறுத்தணும். வேட்பாளர் நிறுத்தத்துக்கு முன்னே அந்த தேர்தலுடைய பொறுப்பாளராக அந்த தேர்தல் பணிக்குழுவினுடைய தலைவராக செங்கோட்டையனை தான் போட்டோம்.
ம்.
ஈரோடு மாவட்டத்தில் இவருக்கு செல்வாக்கு இருந்தால், இவர் அங்கே வேலை செஞ்சிருந்தால் அல்லது முழுமையாக அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் ஈரோடு இடைத்தேர்தலில் ஏன் அதிமுக இவ்வளோ குறைவான ஓட்டு வாங்குச்சு? அதுக்கு அவர் பொறுப்பு இல்லையா? கோபிச்செட்டிப்பாளையத்தில் கட்சிக்கு ஒரு அலுவலகத்தை திறந்திருக்காரு. இவருக்கு பண்ண வீடு, அந்த வீடு, இந்த வீடெல்லாம் கட்டிக்கினாரு, கல்லூரி அதெல்லாம் கட்டிக்கினாரு.
ம்.
அதிமுகவுக்குன்னு ஒரு அலுவலகம் வச்சிருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் சட்ட போராட்டம் நடத்தி என்ன சாதிச்சாரு? அதிமுக வேஷ்டி கட்ட முடியாமல் ரோட்டில் கலர் கலர் வேஷ்டி கட்டிக்கிட்டு பயணம் போகிறாரு. அதுபோல் இவரும் இருக்கிற வேஷ்டியை இழந்துட்டு ரோட்டில் நிற்க போகிறாரு.
சரி, வணக்கம். இன்றைய நம்மளுடைய நேர்காணலுக்கு வந்திருக்காங்க அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு Avadi Kumar சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சார், திரு செங்கோட்டை நல்லா இருக்கேன் சார்.
சரி.
திரு செங்கோட்டையனாருடைய விஷயத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காருங்க இல்லையா? இதை வந்து திரு செங்கோட்டையன் சார் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சட்ட போராட்டம் நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சார்?
ஏன்னா சேர்ந்த இடம் எப்படி?
ம்.
பன்னீர்செல்வம் கூட காரில் போனால் சட்ட போராட்டம் தான் நடத்தணும்.
ம்.
அதிமுக வந்து தொண்டர்கள் கட்சி.
ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்க சொல்ல, இன்னும் சொல்ல போனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி உருவாக்கலை. இன்றைக்கி சில நடிகர்கள் வந்து முதலமைச்சராக நான் தான் முதலமைச்சர் அதனால தான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்கிறாங்களா, அது மாதிரி ஆரம்பிக்கலை.
ம். ம்.
அவர் வந்து அன்னைக்கு அவர் நீக்கப்பட்டப்போ கூட அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் அவருக்கு இல்லை.
ம். ம்.
அவர் வந்து ரகசிய போலீஸ் 115 நடிச்சிட்டு இருந்தார் சத்யா ஸ்டுடியோவில். அப்போ நிருபர்கள்லாம் போய் மத்தியான நேரத்தில் நீக்கப்பட்ட நீக்கப்பட்டிருக்கீங்க, அதுக்கு பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு.
ம்.
அப்போது தலைவர் சொன்ன வார்த்தை இன்னும் அது ஒவ்வொரு தொண்டர்கள் மனசுலையும் இன்னும் பதிவாக இருக்குது. அன்றைக்கு நான்லாம் படிச்சுட்டு ஒரு மாணவராக இருந்த நேரத்தில் அந்த வார்த்தை என்னென்னா, அப்படியா நிறுத்தி நீக்கிட்டாங்களா, சரி சந்தோஷம், நான் வந்து இப்போது மதிய சாப்பாட்டுக்காக நான் ஷூட்டிங்லேருந்து வந்திருக்கேன், சாப்பிட போகிறேன், நீங்கள்லாம் பாயசம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டார். அதனால் நான் பாயசம் சாப்பிட போகிறேன், நீங்களும் பாயசம் சாப்பிடுங்க, நான் போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் நடிக்க போகிறேன், ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம அப்புறம் பார்க்கலான்னு போயிட்டார்.
ஓகே.
அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆக அவரே வந்து அப்படி இருந்த சொல்ல, ஆனால் அவர் வந்து அமைதியாக படத்தில் நடிச்சிட்டு அவர் தன்னுடைய வேலையை தான் பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அந்த நீக்கப்பட்ட செய்தி கேட்ட உடனே தமிழ்நாடு முழுவதும் திமுக கொடியெல்லாம் இறக்கப்பட்டது, கொடிமரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டது. பல இடங்களில் மக்களும் தொண்டர்களும் சேர்ந்து அவங்களா கட்சி ஆரம்பித்து தாமரை கொடி போட்டாங்க, நட்சத்திர கொடி போட்டாங்க, அண்ணா படத்தை போட்டு கொடியேற்றினாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தையே போட்டு கொடியேற்றினாங்க, அண்ணா தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் போட்டு கொடியேற்றினாங்க. இப்படி தன்னெழுச்சியாக அவங்கவுங்க கொடியேற்றினாங்க.
செயல்பட்டாங்க.
அக்டோபர் 8 தொடங்கி 10ஆம் தேதி அவர் வெளியேற்றப்பட்டார். அதனுடைய தொடர்ச்சியாக மக்கள் கிடந்து எழுந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அன்னைக்கு கருணாநிதி முதலமைச்சர், அவருடைய அமைச்சர்கள்லாம் வெளியே வர முடியல. எங்கே பார்த்தாலும் அவங்க ரோடில் போனோன்னா கூட எம்ஜிஆர் வாழ்கன்னு எழுதாமல் போக முடியாத ஒரு எழுச்சி மக்களிடத்தில் வந்தது. அதனுடைய விளைவாக எல்லாரும் வந்து கட்சியை ஆரம்பிக்கணும்னு சொல்ல சொல்ல எல்லாரும் அப்போ எந்த தலைவர்களும் வரல. சாதாரணமாக தொண்டர்கள்லாம் சேர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்த கட்சி தான் 7 நாளில் அக்டோபர் 17 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது. அதனால் இது தொண்டர்கள் தன்னெழுச்சியாக உருவாக்கின கட்சி. அதுக்கு ஒரு உருவகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்தாரு கூட. அப்போ கூட அந்த வந்த தொண்டர்களுக்கு வந்து அமைச்சராகவும் எம்எல்ஏ ஆகவும் எம்பி ஆகுன்ற கடவுள் அவங்க வரல.
வரல.
அவங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அநீதி இழைச்சிட்டாங்க, எம்ஜிஆரை வந்து கட்சியிலேருந்து வெளியேற்றாங்க. அண்ணாவே வந்து எம்ஜிஆர் கட்சின்னு சொன்னார், எம்ஜிஆர் கட்சியிலேருந்து எம்ஜிஆரை வெளியேற்றிட்டாங்க சொன்னதுனால தான் கருணாநிதி அன்னைக்கு கருணாநிதி இன்னைக்கு ஸ்டாலினை தூக்கி பிடிச்ச மாதிரி அன்னைக்கு வந்து மூக்கா முத்துவை தூக்கி பிடிச்சாரு. அப்புறம் மூக்கா முத்து உங்கள் அப்பனுக்கு எதிராக சொத்துன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒரு எழுச்சி குரல் ஏற்பட்டது. அதனால் அந்த எழுச்சி தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் திரைப்படத்தில் நடிக்கணுன்றது தான் ஆர்வமாக இருந்தார். ஆனால் வேறு வழியே இல்லாமல் மக்களுடைய எழுச்சி, தொண்டர்களுடைய வற்புறுத்தல் அன்னைக்கு அதை விட இந்த எழுச்சி அடக்க முடியாமல் கருணாநிதி போலீஸை விட்டு அடக்குமுறை ஏவினார். அங்கங்கே அதிமுக தொண்டர்கள் அடிபட்டு தாக்கப்பட்டு தொடர்ந்து வந்து அவர்கிட்ட சொல்ல சொல்ல, சரி இனி கருணாநிதி ஒரு தீய சக்தி, இந்த சக்தியை அரசியலிருந்து ஒழிச்சாதான் அண்ணாவினுடைய கொள்கையை காப்பாற்ற முடியும்னு சொல்லி ஆரம்பிச்சுதான் அதிமுக.
ம். சரி.
அதனால அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொண்டர்கள் தான் இந்த கட்சியை வழி நடத்துகிறாங்க.
ம். ம்.
தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்டது தமிழ்நாட்டில். அதனால தான் ஒரு தொண்டன் தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் வர முடிஞ்சதுன்னா அது அதிமுக வந்து தொண்டர்கள் கட்சின்றதுனால தான்.
ம். ம்.
இந்த கட்சியில் தான் ஒரு சாதாரண ஒரு தொண்டன் முதலமைச்சராக முடியும், பொதுச் செயலாளராக முடியும். அதுக்கு அண்ணன் எடப்பாடியார் ஒரு சான்று.
ம்.
திமுகவில் முதலமைச்சர் இல்லை, துணை முதலமைச்சர் கூட ஆக முடியாது. கருணாநிதி குடும்பத்தை தவிர வேறு யாருமே வர முடியாது.
சரி.
அதிமுக வந்து தொண்டர்கள் கட்சி, மக்கள் கட்சி, அது வந்து மன்னர்கள் கட்சி, வாரிசு உரிமை கட்சி.
ம். ம். ம்.
அதனால் இவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செங்கோட்டையன் ஒரு தொண்டனாக இருக்கிற வரை, இந்த கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற வரை அவருக்கு மரியாதை.
ம். ம். ம்.
அவர் வந்து இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணி வேற யாருக்கோ கைக்கூலியாக மாறி இந்த கட்சியில் குழப்பத்தை உருவாக்கி இன்னைக்கு ஏறத்தாழ அதிமுக வந்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துரும்ன்ற நிலைமை இன்னைக்கு மக்கள் எந்த திமுகவினுடைய உளவுத்துறையே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறத தடுக்க முடியாதுன்னு ரிப்போர்ட் தந்திருக்கிற இந்த நேரத்தில் அதிமுக தொண்டர்களுடைய எழுச்சி இன்னைக்கு பன்மடங்கு.
ம். ம்.
இன்னைக்கு எதையும் சந்திக்கின்ற மனநிலையில தொண்டர்கள் களத்தில் நிற்கிறாங்க.
ம்.
ஆனால் இவர் அவங்களுக்கு மனசோர்வை உருவாக்குற வகையில் இவர் வந்து கட்சியில் குழப்பம் இருக்கிற மாதிரி அல்லது இந்த கட்சியில் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி இவர் வந்து தேவையில்லாத திமுகவுக்கு கைக்கூலியாக மாதிரி செஞ்சதுனால அவர் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி நடந்தவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்குமே தவிர அவரை முதல்ல கூட என்றைக்கோ எடுத்திருக்கணும்.
ம். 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 ம்.
ஆனாலும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். அவர் பொறுப்புலேருந்து நீக்கணும், கட்சியிலேருந்து நீக்காமல் இருந்தோம். அவர் தொடர்ந்து நம்மளை வந்து பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்லி அவர் நினச்சிட்டு செஞ்சார். அதனுடைய விளைவு இன்னைக்கு அவர் நீக்கப்பட்டிருக்கார்.
சார், இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இப்போ செங்கோட்டையன் நீக்கம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது கொங்கு பகுதியில் அதிமுகவின் செல்வாக்கு பாதிக்காதா?
யாருடைய அதிமுகவுக்கு தான் செல்வாக்கே தவிர செங்கோட்டையனுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை.
கொங்கு பகுதியில் அவருக்கு தானே சார் ஆதரவு அதிகப்படியா?
கொங்கு பகுதியில் அவருக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே அவர் பின்னால் இன்னைக்கு ஆள் இல்லை.
ம். ம்.
அவர் வந்து கொஞ்சம் பேர் அடக்கி வச்சிருந்தாரே தவிர அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் கட்சிக்காரர்கள் நிறைய.
ம். ம்.
நான் ஒரு 10 நாளைக்கு முன்னே கோபிச்செட்டிப்பாளையத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் கோபி காளிதாசுடைய மகன் திருமணம் அந்த எடப்பாடியார் வந்து நடத்தி வச்சார்.
ம். ம்.
அந்த திருமணத்துக்கு போயிருந்தேன்.
ம்.
அங்கே துமண்டு போயிருந்த தொண்டர்கள்லாம் இன்னைக்கு எழுந்து நிற்கிறாங்க.
ம்.
செங்கோட்டையன் இருக்கிற வரைக்கும் அங்கே வந்து பொதுக்கூட்டம் நடக்காது.
ம்.
பொதுக்கூட்டம் நடந்தால் செங்கோட்டையன் மட்டும்தான் பேசுவார். செங்கோட்டையன் யாரையும் பேச்சாளரை பேச விட மாட்டார்.
ம்.
மற்ற தலைவர்களை அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேச விட மாட்டார்.
ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரமாக அவரை வந்து தன்னுடைய இமேஜை பில்டப் பண்ணியிருந்தார். நீங்கள் சொல்கிறீங்க செங்கோட்டையனால் ஒரு சின்ன அவருக்குன்னு ஒரு சிலர் அவரை வளர்த்து விட்டதா நினச்சிக்கிட்டு இருக்கவங்க ஒரு சிலர் இருக்காங்க. அவங்க கூட பாதி பேர் வந்துட்டாங்க.
ம்.
இன்னும் ஒரு சிலர் புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. அவங்க காலப்போக்கில் வந்துடுவாங்க.
ம்.
இவர் வந்து திமுகவினுடைய பி டீம். அவர் நீங்கள் வேணா பாருங்கள், அடுத்த தேர்தலில் திமுக ஆதரவோடு நிற்கிறாரா இல்லையான்ட்டு. அதனால் அவருக்கு ஒன்றும் தனிப்பட்ட செல்வாக்கு இல்லை. அவர் தனிப்பட்ட செல்வாக்கு இருந்திருந்தால் அவர் மாவட்டத்தில் 3 தொகுதி, 3 தொகுதியில் அந்தியூர் ஒரு தொகுதி, அந்தியூர் தொகுதி அதிமுகவினுடைய கோட்டை. தொடர்ந்து அதிமுக ஜெயிச்சு வந்தது. அதிமுக வந்து அபரிமிதமான செல்வாக்குள்ள அந்த பகுதியில் இன்னைக்கு இவர் மாவட்ட செயலாளர் வந்து ஏன் அங்கே போட்ட வேட்பாளர் வெற்றி வாய்ப்பை இழக்கிறாங்க?
ம்.
அதுக்கு இவர் பொறுப்பு இல்லையா?
ம். ம்.
இவர் ஒரு மாவட்ட செயலாளர், அவருடைய மாவட்டத்தில் இருக்கிற தொகுதியில் வந்து அதிமுக தொடர்ந்து ஜெயிச்சு வர தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இழக்குதுன்னா அதுக்கு யார் காரணம்?
ம்.
அப்போ செங்கோட்டையன் தானே காரணம். இன்னும் கேட்டால் ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது, EVK இளங்கோவனை போட்டியிட்டார்.
ம்.
அதிமுக வேட்பாளர் நிறுத்தம், வேட்பாளர் நிறுத்தத்துக்கு முன்னே அந்த தேர்தலுடைய பொறுப்பாளராக, அந்த தேர்தல் பணிக்குழுவினுடைய தலைவராக செங்கோட்டையனை தான் போட்டோம்.
ம்.
இவர் அந்த மாவட்டத்தில் நீங்கள் கொங்கு பெல்ட்டுன்னு சொல்கிற கூட வேணாம், ஈரோடு மாவட்டத்தில் இவருக்கு செல்வாக்கு இருந்தால், இவர் அங்கே வேலை செஞ்சிருந்தால், அல்லது முழுமையாக அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்திருந்தால் ஈரோடு இடைத்தேர்தலில் ஏன் அதிமுகவோட குறைவான ஓட்டு வாங்குச்சு?
ம்.
அதுக்கு அவர் பொறுப்பு இல்லையா? கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட பிரச்சாரத்துக்கு போனார். அங்கே ஒரு நாள் 2 நாள் பிரச்சாரம் பண்ணார், தேவைப்படுற நேரத்தில் பிரச்சாரம் பண்ணார், ஆலோசனை தந்தார்.
ம்.
ஆனால் களத்தில் நின்று அந்த தேர்தலை எதிர்கொண்டது செங்கோட்டையன் தானே.
ஆமா.
அப்போ ஏன் வெற்றி வாய்ப்பு இழந்தோம்? அப்போ இவருடைய ஒன்று இவரை வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணியிருக்கணும், அல்லது இவருக்கு செல்வாக்கு இல்லாமல் இருக்கணும்.
ம்.
ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்திருக்குல்ல.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் அவருக்கு எந்த நிர்வாக திறமையும் எப்பவும் இருந்ததில்லை.
ம்.
அவன் அம்மா காலத்தில் கூட அவரை பல முறை வந்து அமைச்சரவையில் பொறுப்புகள் மாற்றி மாற்றி அவரை வந்து திருத்த பார்த்தாங்க.
ம். ம்.
எதுக்குமே இவர் வந்து சரியான ஆள் இல்லைன்றதுனால தான் அம்மா அவர் அமைச்சரவையிலேருந்து நீக்கினாங்க, மாவட்ட செயலாளர் இருந்து நீக்கினாங்க. அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் அமைச்சராக முடியல, மாவட்ட செயலாளராக முடியல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகுதான் அவரை பரிதாபம் பார்த்து அமைச்சராகினார்.
ம்.
அதுக்கு முன்னால் அம்மா காலத்தில் அமைச்சராக இருந்தாரா?
ம்ஹ்ம்.
அம்மா இருந்திருந்தாங்கன்னா அவர் அமைச்சர் ஆக்கியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அம்மாவால் புறக்கணிக்கப்பட்டவர்.
ம்.
அவருக்கு மறுவாழ்வு தந்து அவரை வந்து மறுபடியும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர்லாம் கொடுத்து கொடுத்து ஈரோடு தேர்தலில் அவரை பொறுப்பாளராக போட்டு அவ்வளவும் செஞ்ச எடப்பாடி பழனிசாமிக்கே இவர் துரோகம் பண்ணுறாரு, அவருக்கு வந்து இன்னைக்கு செய்கிறாருன்னா அவர் இந்த கட்சியில் அவரை வச்சிட்டு இருக்கிறத விட அவர் நீக்கிறது தான் சரியானது.
ம்.
தொண்டர்கள் விரும்புகிறாங்க. தொண்டர் விருப்பத்தை பொதுச் செயலாளர் நிறைவேற்றிருக்காரு.
ஸோ ஏற்கனவே தொடர்ந்து அதிமுக கட்சியில் வந்து தொடர்ந்து கூச்சல் குழப்பமாக இருக்க ஒரு பக்கம் அது போயின்னு இருக்கு. தொடர்ந்து கட்சியில் இருக்க மூத்த தலைவர்கள் மேலே இவர் எடப்பாடியார் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுனால வெற்றி வாய்ப்புகள் குறைவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா சார்?
நீங்கள் வந்து அதிமுகவில் குழப்பம் இருக்குது, கொந்தளிப்பு இருக்குன்றதெல்லாம் ஒரு எதிர்கட்சியாக இன்னைக்கு வந்து திமுகவினுடைய சதி திட்டத்தை முறியடித்து அதிமுக இந்த அளவுக்கு நிலைநிறுத்தணும்னா அதுக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய உழைப்பும் தியாகமும் அர்ப்பணிப்பும் இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டியன்ற நோக்கம் தான் காரணம்.
ம். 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 ம்.
இன்னைக்கு எவ்வளோ போராட்டங்களை சந்திச்சிருக்கோம். இன்றைக்கி நீங்கள் முதலே கேட்டது போல் பன்னீர்செல்வத்தை விட சட்ட போராட்டம் செங்கோட்டையன் நடத்திடுவாரா?
ம். ம்.
அவருக்கு அயோத்தியில் ராமர் கோயில் இருக்குதா இல்லை ஹரித்துவாரில் ராமர் கோயில் இருக்கான்னே தெரியாது.
ம்.
ஹரித்துவாரில் போய் ராமரை பார்க்க போகிறேன்னு சொன்னார்ல போன முன்ன இந்த இது பண்ண சொல்ல.
இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ம்.
அதனால் அதுதான்மா அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சிருந்தால் ஒரே துறையில் அம்மா அவங்க வச்சுருந்துருப்பாங்க.
ம்.
அமைச்சரவையிலேருந்து அவர் அடிக்கடி மாற்றிருக்க மாட்டாங்க.
ம்.
கடைசியில் அவர் நீங்கள் அமைச்சர் பதவிக்கே தகுதி இல்லைன்னு தூக்கி போட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
அதனால் அவர் வந்து அமைச்சர் இருக்க சொல்லக்கூட அது கட்சியில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்.
அலுவலகத்தில் அவர் இருந்த நாள் அல்லது வீட்டிலேருந்து தொண்டர்களை பார்த்த நாளை விட அவர் 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துக்கின்னு மக்களை சுகமாக இருந்த நாள் தான் அதிகம். அவர் வந்து ஒயிட் காலர் பாலிடிக்ஸ் தான் பண்ணுவாரே தவிர அவர் சும்மா அம்மாவை ஏமாற்றிக்கிட்டு அம்மாவுக்கு முன்னால் ஷோ காட்டிக்கிட்டு அவங்க போக சொல்ல இவர் முன்னால் போய் பார்த்துக்கிட்டு அதுக்கு அந்த சசிகலா கும்பல் வந்து அவருக்கு உதவியாக இருந்தது.
ம்.
அவர் தான் வந்து ரோடெல்லாம் அவருக்கு தான் தெரியும், அவர் தான் வழி கூட்டுன்னு போவார் சொல்லி ஏமாற்றிட்டு இருந்தாங்களே ஒழிய அவர் வந்து அதிமுகவில் இருந்ததால் தான் அதிமுகவால் அவருக்கு பெருமையாக தவிர அவர் இவ்வளோ பேசுகிறாருல்ல அதிமுகவுக்கு அவர் நீங்கள் 77லேருந்து சொல்கிறீங்களா?
ம். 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 ம்.
77லேருந்து சட்டமன்ற உறுப்பினர், இவ்வளோ நாள் ஒரு 40 வருஷம் அங்கே ஒரு ஆளுமையாக இருக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய தலைவர்னு வேறு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம்.
அவர் அவ்வளோ பெரிய தலைவர். அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் கட்சிக்கு ஒரு அலுவலகத்தை திறந்திருக்காரு. இவருக்கு பண்ண வீடு அந்த வீடு இந்த வீடெல்லாம் கட்டிக்கினார், கல்லூரி அதெல்லாம் கட்டிக்கினார்.
ம். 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 ம்.
அதிமுகவுக்குன்னு ஒரு அலுவலகம் வச்சிருக்காரா? இன்றைக்கும் அதிமுகவுக்கு அங்கே ஒரு அலுவலகம் இல்லாத ஒரு நிலம்.
இல்ல. ம். அலுவலகம் இல்ல. ம்.
அப்போது இவர் கட்சிக்காக என்ன செஞ்சார்?
ம். ம்.
இவர் வந்து கட்சியிலிருந்து முத்துசாமி வெளியே போகிறதுக்கு காரணம் செங்கோட்டையன். அவர் கடைசியாக போன 5 ஆண்டுகளில் இவர் கூட இருந்த அமைச்சராக இருக்க சொல்ல, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்க சொல்ல கூட இருந்த சிந்து ரவிச்சந்திரன் போகிறதுக்கு அவர் திமுக அனுப்பி விட்டார்.
ம். ம்.
இவர் யாரை அங்கே வாழ வச்சிருக்காரு? இருந்த அந்த கட்சிக்காக உழைத்த KR சின்ராஜிலேருந்து எல்லாரையுமே விரட்டி விட்டவர் தானே இவர்.
ம்.
இவருடைய தொல்லை பொறுக்காமல் எல்லாம் போனவங்க மறுபடியும் மீண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பெருந்துறைப்படை எம்எல்ஏ பழனிசாமியிலேருந்து எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
கருப்பண்ணன்லேருந்து எல்லாருமே இன்னைக்கு காளியப்பன்லேருந்து எல்லாருமே வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் இவர் நினைக்கிற மாதிரி அவர் வந்து எப்போ பன்னீர்செல்வத்தை கூட சேர்ந்தாரோ அவர் சட்ட போராட்டத்தை தொடங்கிட்டார்.
ம்.
ஓ பன்னீர்செல்வம் சட்ட போராட்டம் நடத்தி என்ன சாதிச்சார்? அதிமுக வேஸ்ட்டு கட்ட முடியாமல் ரோட்டில் கலர் கலர் வேஷ்டி கட்டிக்கிட்டு பயணம் போகிறாரு. அதுபோல் இவரும் இருக்கிற வேஷ்டியை இழந்துட்டு ரோட்டில் நிற்க போகிறாரு.
சரி, எடப்பாடியார் வந்து ஒரு முக்கியமான முடிவு இந்த டைம்ல எடுத்தா நல்லா இருக்கும்னு மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணியிலேருந்து விலகி போனவங்க எல்லாரையும் ஏன் தன்னோட கட்சி திருப்பி சேர்த்துக்க மாட்டேன்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு, ஏன் இவ்வளவு வைராக்கியமா இருக்காரு அப்படிங்கிறதான் மக்களுடைய ம்.
வைரேகம் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுயம்புவான கட்சி, கொள்கை பிடிப்புள்ள கட்சி, தன்மானம் உள்ள கட்சி.
ம். ம்.
அந்த தொண்டர்கள் எதை விரும்புகிறாங்களோ அதை தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு, செய்வார்.
ம்.
நீங்கள் அதாவது ஆட்சி அதுதான் ஆட்சியை பிடிக்கணுன்றது அவசியம்தான்.
கூட்டணிக்குள்ளேயே இன்னும் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்ல வரீங்க. ம். ம்.
ஆனால் ஆட்சியை பிடிச்சு ஆட்சி அதுக்காக கூட்டணி சேர்ந்தோ அல்லது துரோகிகளோடு கூட்டு சேர்ந்தோ ஆட்சியை பிடிக்கணுன்ற அவசியம் அதிமுகவுக்கு இல்லை.
ம். ம்.
அதுக்காக நான் ஆட்சி வேணாம்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனால் ஆட்சி என்பது ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் ஆட்சி நடத்தணும். மக்களுக்கு சேவை செய்கிறது தான் ஆட்சி நடத்தணுமே தவிர கட்சிக்காரனை காப்பாற்றுறதுக்கோ இவங்களுக்கு ஒரு 4 பேருக்கு மந்திரி பதவி கிடைக்குன்றதுக்காக நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
ஒரு ஆட்சினா அதுக்கு உரிய பெரும்பான்மை இருக்கணும், அதுக்குரிய அதிகாரம் இருக்கணும். எந்த குறுக்கீடு இல்லாமல் ஒரு
ம்.
தலைமை இருந்தால் தான் ஆட்சி நடத்த முடியும்.
ம்.
இந்த துரோகிகளும் இந்த அடுத்தவனுக்கு எதையும் காட்டி கொடுக்குற பிறவிகளையும் வச்சுக்கிட்டு நடத்தவே முடியாது.
ம்.
அது அவருடைய அனுபவம்.
ம்.
4.5 வருஷத்தில் நீங்கள் ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரும்போது சட்டமன்றத்தில் என்ன செஞ்சார்?
ம்.
திமுக கூட சேர்ந்து 11 பேரை கூட்டு போய் ஓட்டு போட்டார்ல.
ம். ம்.
நாளைக்கு அதை செய்ய மாட்டாருன்றது ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? இதே தினகரன் அதிமுகவிலிருந்து ரெட்டையில் ஜெயிச்சவங்க அம்மா சட்டமன்ற உறுப்பினர் ஆகின 18 பேரை கூட்டு போனார்ல. கவர்னர்கிட்ட போய் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் கொடுத்த ஆதரவை திரும்ப பெற்று லெட்டர் கொடுத்தாருல, நாளைக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அந்த 18 பேர் என்னானாங்க?
ம்.
அதில் பாதி பேர் திமுக, நான் முடிச்சிடறேன்.
சரி, இப்படி எல்லாருமே கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு நிக்க.
அதில் பாதி பேர் திமுகவுக்கு போனாங்க, மீதி பேர் ரோட்டில் பிச்சை எடுத்துருக்காங்க.
ம். ம்.
அவங்கள போய் பார்த்துட்டு வந்து செங்கோட்டையன் வந்து அடுத்த அரசியல் கட்ட நகர்வு செய்ய சொல்லுங்கள்.
ம். இப்போ கட்சிக்குள்ளே எல்லாருமே எதிர்த்து நிக்கிறாங்க இல்லையா? இப்போ இவங்க எல்லாமே இந்த ஒரே கட்சி தான், அதிமுக கட்சி சேர்ந்தவங்க நம்ம அவங்க எல்லாருமே பார்க்குறோம். அவங்களே வந்து திரு எடப்பாடியாருக்கு இப்படி எதிர்த்து நிக்கிறதுக்கான காரணம் என்ன நம்ம எல்லாருமே தெரியுமே.
எல்லாமே வந்து இப்போது நீங்கள் இதே 4.5 வருஷத்துக்கு முன்னே எதிர்த்து நின்று நான் வந்து கட்சியை நடத்துகிறேன், இல்லை என்னை சேர்த்துங்க, நம்மெல்லாம் சேர்ந்து போராடலாம்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல.
ம். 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 ம்.
4.5 வருஷம் இன்றைக்கி போராடி இன்றைக்கி அறுவடைக்கு பயிர் நாற்று நட்டு பயிர் வளர்த்து களை எடுத்து எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி நீர் பாய்ச்சி எல்லாம் செஞ்சு அறுவடை வர நேரத்தில் அறுவடைக்கு நான் வந்து அறுக்கிறதுக்கு கூட வரேன், நான் வந்தால் சீக்கிரம் அறுத்துருவேன்னு சொன்னாங்கன்னா அது வந்து அவங்களுடைய சுயநலம், அவங்கள தக்க வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அவங்கள வந்து நிகழ்வுபடுத்தி அப்புறம் என்னால் தான் ஜெயிச்சதுன்னு அவங்க சொல்கிறதுக்கு.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து ஒரு கஷ்ட நேரத்தில் இந்த கட்சியை வந்து பாதிக்கப்பட்ட நேரத்தில் எல்லா பிரச்சனையும் கொடுத்து என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ சொல்லி இந்த கட்சியை நிம்மதியாக இருக்க விடாம திமுகவை எதிர்த்து போராடினதை விட இந்த இருக்கிற துரோகிகளை எதிர்த்து போராடினது தான் அதிகம். நீங்கள் இந்த 4.5 வருஷத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் இவங்க கூட எவ்வளோ போராட்டம் நடத்தி அந்த 4 அம்மா ஆட்சியை காப்பாற்றினாரு. அந்த பாதிப்பு அவருக்கு தெரியல. நாளைக்கு மறுபடியும் இந்த துரோகிகள் வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது?
ம்.
அதனால் அவங்க இந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னா ஒரு நிம்மதியான ஆட்சி நடத்தணும்.
ம்.
5 வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க.
ம்.
5 வருஷம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கட்சியை வந்து தொண்டர்கள் பார்த்துப்பாங்க, நிர்வாகிகள் பார்த்துப்பாங்க. ஆட்சியில் வந்து எந்த குறுக்கீடும் இல்லாமல் பயம் இல்லாமல் ஆட்சி நடத்தினா தான்.
ம். ம்.
இல்லை நாளைக்கு நிற்குமா, நாளன்னைக்கு நிற்குமா, எவன் இந்த பக்கம் போவான், யார் வந்து கைக்கூலியாக மாறுவான், யார் வந்து துரோகியாக மாறுவான், ஒரு பதட்டத்தில் ஒரு முதலமைச்சர் இருக்க முடியாது.
ம். ம்.
அதனால அவர் உறுதியாக இருக்கிறாரு.
ம்.
சரியான ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு சரியாக இருந்தால் தான் ஒரு ஆட்சி நடத்த முடியும்.
ம்.
அதுக்குரிய வாய்ப்பு தமிழக மக்கள் தருவாங்க.
ம்.
அந்த நம்பிக்கை இருக்க சொல்ல நம்ம மக்களை நம்பாம இந்த துரோகிகளை எதுக்கு நம்பணும்னு அவர் நினைக்கிறார்.
சரி, இந்த நடவடிக்கை திரு எடப்பாடி ஐயா எடுக்கிற இந்த நடவடிக்கை எல்லாம் பாஜக எப்படி பாக்குது?
பாஜக எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு கவலை இல்லைம்மா. பாஜக அவங்க இல்லை அவங்க வந்து அவங்க கட்சியை தான் பார்க்குறாங்க.
சார் கூட்டணியில இருக்கீங்க சார், அவங்க பார்ப்பாங்க இல்லையா?
அவங்க கட்சி அதிமுகவோட கூட்டணி அவ்வளோதான்.
ம். ம்.
அந்த கூட்டணி கூட புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் தான் அமையும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் எந்த கூட்டணியும் அமைப்பார். அவர் தான் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுவார்.
ம்.
அதனால் நீ பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட கூட்டணி இருக்குன்றது உண்மை.
ம்.
2026 தேர்தலில் இன்றைக்கி ஊடகங்கள் சொல்கிறது போல இல்லை.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து தான் கூட்டணி. அதில் எந்த இவங்க என்ன திசை திருப்பினாலும் வேறு ஏதோ செய்திகள் வருது, அதெல்லாம் உண்மை இல்லை.
ம். ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து 2026 தேர்தலை சந்திக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
ம்.
அந்த அந்த ஆட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அமையும்.
இதுக்கிடையில வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறதுக்காக பேசப்படுதுன்னு சொல்றாங்க சார். அது எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பா அமையும், இருக்குமா இருக்காதா?
தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்றதை நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ம். ம்.
அப்படி எதுவும் இல்லை.
ம். ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவோட கூட்டணியில் இணைஞ்சா வரவேற்பதில் நானும் ஒருத்தன்.
ம்.
அதை வரவேற்க தயார்.
ம்.
ஏன் வரவேற்கிறேன்னா, நாங்கள் பெரும்பான்மை பெற முடியாதுன்ற பயம் இல்லை.
ம். ம். ம்.
திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டுக்கு பிரிஞ்சிடக்கூடாது. திமுக வந்து எந்த வகையிலும் மறுபடியும் ஒரு எதிர்கட்சியாக கூட வரக்கூடாதுன்னா அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை ஒன்றா செஞ்சு இந்த தேர்தலோடு இந்த குடும்ப ஆட்சியை ஒழிக்கணும். ஒரு ஜனநாயக நாட்டில் அப்பா முதலமைச்சர், தாத்தா முதலமைச்சர், பேர முதலமைச்சர், கொள்ளு பேர முதலமைச்சர் ஒரு வாரிசு உரிமை அடிப்படையில் கருணாநிதி, ஸ்டாலின், இன்ப நிதி, துன்பு நிதி, துயர நிதி, அந்த நிதி, இந்த நிதி, பொது நிதி, இதென்ன வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய நிதி இந்த குடும்பத்தினுடைய கொள்ளைக்கு போகக்கூடாது.
ம்.
அவங்க கொள்ளையில் போய் இது தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க.
ம்.
இவங்க வந்து என்னவோ ராஜராஜ சோழன் பரம்பரை மாதிரி இவங்க மேக்கப் பண்ணிக்கிட்டு ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இது விதவிதமாக ஆடை இதுவும் போட்டுக்கிட்டு வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த விளம்பரத்துக்கு அரசனுடைய செலவினங்களில் அரசு நலத்திட்டங்களுக்கு நான் முடிச்சிடறோமா, நலத்திட்டங்களுக்கு ஒதுக்குற நிதியெல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி இவங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார், அது ஒரு பக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த விளம்பரத்தினால பத்திரிகைகளுக்கு பலன் கிடைக்குதுன்றதுனால பத்திரிகையில் இவங்களை பற்றி அந்த செய்தியும் வெளியிடாமல் இருக்கிறாங்க. இதனால் இந்த குடும்ப ஆட்சி, ஜனநாயகத்துக்கு புறம்பான ஆட்சி, இந்த மன்னர் ஆட்சி ஒழிக்கப்படணும். அதை ஒழிக்கின்ற சக்தியும் ஆற்றலும் திறமையும் ஆளுமையும் அனுபவம் உள்ள ஒரே தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு இருக்கிறாரு. அதனால தான் திமுகவை எதிர்க்கணும்னா அதற்குரிய வலிமையான தலைமையும் வலிமையான கட்டமைப்பும் உள்ள கட்சி அதிமுக மட்டும்தான். அதனால் இவங்க வந்து விஜயெல்லாம் வந்து இன்னும் தலைவராகவே தன்னை ப்ரமோட் பண்ணிக்க முடியலை, பண்ணல. அவர் பண்ணி அவருடைய தொண்டர்கள்ன்றவங்கெல்லாம் ரசிகர்களாக தான் இருக்காங்களே தவிர இன்னும்
அவரை தலைவரா ஏத்துக்கலன்னு தான் சொல்றேன்.
அரசியல்வாதிகளாக வாக்காளர்களாக கூட மாறலை. அதையெல்லாம் மாறின பிறகு அவங்க தேர்தலை பற்றி சிந்திக்கலாம். இன்னைக்கு அவங்களால ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா கூட முடியாதுன்றதை கரூரில் நிரூபிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு அங்கே பாதிக்கப்பட்ட தொண்டர்கள் இவங்க விட்டுட்டு ஓடிட்டு தலைமறைவு ஆகிட்ட உடனே அதிமுக தான் இவங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு அந்த ஸ்பாட்டில் போய் நின்று அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததுனால தான் அவங்க காப்பாற்றப்பட்டிருக்காங்கன்னு அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் நினைக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு விஜயை காப்பாற்றணும்னா அதிமுகவால் தான் முடியும். இல்லைன்னா திமுக அவங்கள தரைமட்டம் ஆக்கிடுவாங்க. திமுகவினுடைய சூழ்ச்சிகள்லேருந்து இந்த மீட்கணும்னா அதுக்கு எடப்பாடி பழனிசாமியால் தான் முடியும்னு அவங்க தொண்டர்கள் முடிவெடுத்து வந்து எங்களுக்கு ஆதரவு தராங்க. அதனால் அவர் பிள்ளையார் சொல்லி தொண்டர்கள் போடுறாங்கன்னு சொன்னோமே தவிர அந்த கட்சி கூட்டணி வந்துடும்ன்றது இல்லை. அந்த கட்சி வந்து கூட்டணி வந்தால் அந்த கட்சி பாதுகாக்கப்படும்.
ம்.
விஜய்க்கு வந்து முதலமைச்சர் ஆகிறாரோ இல்லையோ, அவர் தரைமட்டமாக ஆகாமல் இருக்கணும்னா அதிமுக அவர் தேடி வர வேண்டிய நிலை வரும். அப்படி வந்தால் அவர் காப்பாற்றப்படுவார். அதனால் அவருக்கு வந்து அரசியல் பயிற்சி இன்னும் இல்லை. இன்னும் என்னை தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அவரால் தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர் கூட நிற்க முடியாது. ஒரு பொதுக்கூட்டத்திலேயே 41 பேர் உயிர்
ம்.
பலி கொடுத்துருக்காருன்னா இவர் வேட்பாளர் மனு கொடுத்தா அந்த வேட்பாளர்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்கன்றது அவருக்கு தெரியாது. அவர் தேர்தலில் முதல்ல சந்திக்கணும்னா அவர் கூட இருக்கிற 4 பேர் 4 வியூகத்தில் இருக்கிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி வந்து காங்கிரஸோட சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் வந்து திமுக பிஸி ஆனந்த் வந்து அவர் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு.
புசி ஆனந்த்,
அவர் என்ன பண்ணுறாருன்னே தெரியல. அவருடைய முதலமைச்சர் ஆகலான்னு கூட நினச்சிருப்பார். அதனால் இவர் வந்து ஆதவர்ஜுனா அவர் வந்து
ஆதவ் அர்ஜுனாவா?
பாரதிய ஜனதா கட்சி கூட சேர்க்கலாம்னு நினச்சிருப்பார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் இருக்காங்க. இருக்கிறதே 4 பேர். அந்த 4 பேர் 4 பக்கம் விஜயை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. இவர் என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கார். அதனால் அவங்க எப்போ குழப்பம்லாம் முடிஞ்சு தெளிவடைஞ்சு அவர் நேராக முதலமைச்சர் ஆகிறாரா இல்லை இது மூழ்கி போகிறாரான்றது காலம் சொல்லும். அதனால் எங்களுக்கு அவங்கள பற்றி கவலை இல்லை. ஆனால் திமுக எந்த வகையிலும் ஒரு சின்ன வெற்றியை கூட பெற்றக்கூடாது. 2011 திமுக எதிர்கட்சியாக கூட வராமல் விரட்டி அடிக்கப்பட்டது போல அன்னைக்கு விஜயகாந்த் தேமுதிக அதிமுக சேர்ந்து கூட்டணி அமைச்சு அவர் எதிர்கட்சி தலைவரானார்.
ம்.
அது போல ஒரு வாய்ப்பு இன்னைக்கு பிரகாசமாக விஜய்க்கு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டாருன்னா அதிமுக வரவேற்க தயாராக இருக்குது.
ம்.
நாங்கள் யாரையும் வேணான்னு சொல்ல, ஆனால் வேணும்னு நாங்கள் காத்து இல்லை.
ம். ம். ம்.
நாங்கள் களத்தில் இருக்கிறோம். 170 தொகுதியை முடிச்சிட்டோம். இருக்கிற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா 18 மணி நேரம் இன்றைக்கி மக்களோடு இருக்கிறாரு.
ம்.
நாங்கள் வந்து யாரை பார்த்தோம் பயங்களை தலைமுறைவாவில் நாங்கள் கட்சி நடத்துகிறோம்.
ம். ம்.
அதனால் எங்களுக்கு காலத்தில் அவங்க தொண்டர்கள் எங்கள் ஆளுங்க யாரையுமே காணும், நீங்கள் வந்து காப்பாற்றுங்கன்னு வர சொல்ல அவங்கள காப்பாற்றி விடுறோம்.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப தெளிவாக பேசுனீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றிம்மா.